அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான சூரியன் மிகவும் வலுவாக சனியின் ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய சப்தமஸ்தானத்தில் இருந்து விலகி குருவின் ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய அஷ்டமஸ்தானத்தில் நுழைகிறாருங்க. ராசியின் அதிபதியான சூரியன் அஷ்டமத்திற்கு வருவது சற்று சாதகமற்ற சூழல் என்றாலும் கூட இதுவரை தனது பார்வையில் பகை கிரகமாக இருந்த சனியின் ஆட்சி வீட்டில் வலம் வருவதை காட்டிலும் தற்போது மிக வலுவாக நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைவது உறுதியாகவே சிம்மராசிக்காரர்களுக்கு மார்ச் பதினைந்தாம் தேதி முதல் தானாக நடக்கப் போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான அதிரடியான மாற்றங்களையும் வளர்ச்சிக்கான முன்னேற்ற வாய்ப்புகளையும் உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் சிம்மராசிக்காரர்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய பெரிய அளவிலான தடை, தாமதங்கள், சிக்கல்கள் போன்றவை உறுதியாக கட்டுக்குள் வரும். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான நல்ல பல நிகழ்வுகள் தானாக உங்களை வந்து சேர்வதற்கான முதன்மையான யோகத்தை ராசியின் அதிபதியான சூரியன் திட்டவட்டமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். சாதனையாளர்கள் வரிசையில் இடம் பிடிக்கக்கூடிய வகையில் ராசியின் அதிபதி அஷ்டமத்தில் மறைந்தாலும் கூட எட்டு கிரக நிலைகள் அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பில்தான் வலம் வருகின்றன. ஏனென்றால் ராசியின் அதிபதி அஷ்டமத்தில் மறைந்திருக்கும் போது சப்தமத்தை நோக்கி விரைகிறார் ராகு. அது மட்டுமல்லாது வாக்கிய பஞ்சாகமத்தின்படி ஏழில் தான் வலம் வருகிறார் சனி. வக்ரம் பெற்ற நிலையில் குரு ஆட்சி வீட்டில் சுக்கிரன் மற்றும் புதன் ஆகிய இரு கிரகநிலைகளும் வலம் வருகின்றன. இப்படி பல கிரகநிலைகள் அஷ்டமத்தில் அமர்ந்தாலும் வலுவிழந்த அமைப்பில் சஞ்சரிப்பதால் உறுதியாகவே மிக பெரிய அளவிலான அஷ்டம பாதிப்புகள், தடைகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக விலகும். இருந்தாலும் கூட உடல்நல ஆரோக்கியத்தில் மட்டும் சற்று கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லது. அதேபோன்று இந்த வேளையில் எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் நன்கு திட்டமிட்டு மேற்கொள்ளுங்கள். சில நேரங்களில் தடை அதிகமாக சந்திப்பதற்கான சூழல் உருவாகலாம். மற்றபடி அனைத்தும் சாதகமாக அமைவதற்கான யோகம் உண்டு என்பதை திட்டவட்டமாக ராசியின் அதிபதியான சூரியன் உறுதிப்படுத்துகிறாருங்க. பொதுவாக முதன்மை கிரகமும் உஷ்ண கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியன் தனது பார்வையில் சனி, சுக்கிரன், ராகு, கேது போன்ற கிரகநிலைகளை பகை கிரகமாக பார்க்கிறாருங்க. எனவேதான் சனி சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் வலம் வருவதை காட்டிலும் நட்பு கிரகமாக சந்திரன், செவ்வாய், புதன் போன்ற கிரகநிலைகள் இருக்கின்றன. இந்த கிரகநிலைகளின் வீட்டில் வலம் வரும் போது நன்மை நிறைவாக கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வரும். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த தருணம் உறுதியாகவே மிகப்பெரிய அளவிலான சிக்கல்களை விலக்கி நன்மை நிறைந்த ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பதற்கான முதன்மையான வாய்ப்பை சிம்மராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறது. எந்த பணியை செய்தாலும் அந்த பணியில் தடைதாமதம் இல்லாமல் திட்டமிட்டு நுணுக்கமாகவும் நன்கு சாதுரியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல ஆற்றல் இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கிறது. எனவே மிக பெரிய அளவிலான சிக்கல்களை கூட சற்று துடிப்புடனும் விழிப்புணர்வுடனும் செயல்படுத்துவதற்கான நல்ல யோகம் உறுதியாகவே சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை திட்டவட்டமாக சூரியன் உறுதிப்படுத்துகிறாருங்க. அஷ்டமத்திற்குள் நுழைந்தாலும் இந்த வேளையில் குருவின் ஆட்சி வீட்டில் அமர்ந்திருப்பது மட்டுமல்லாது ஒன்பதாம் இடமான பாகியஸ்தானத்தில் உச்சம் பெறக்கூடிய அமைப்பை நோக்கி நகருகிறார். தற்போது சற்று விழிப்புணர்வுடன் இருங்கள். அடுத்த சூரிய பெயர்ச்சியில் மிக வலுவாக உச்சம் பெறுவார். எனவே இழுபறியாக இருந்த பல பணிகள் இந்த தருணத்திலிருந்தே சாதகமாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் நிச்சயமாக உண்டு. சில நேரங்களில் சின்ன சின்ன பிரச்சனைகளும் தடைகளும் வரும். அவற்றை பெரிதாக பொருள்படுத்த வேண்டாம். அதை பெரிதாக பொருள்படுத்தி அதை கண்ணும் கருத்துமாக பார்க்கும்போது பெரிய அளவிலான பிரச்சனைகளை உருவாக்குவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு என்பதை தான் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் அஷ்டமத்தில் அமர்ந்திருப்பதால் உறுதிப்படுத்துகிறார். அதோடு மட்டுமல்லாது ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட பொறுப்புகள் வேண்டும் என்றால் சூரியனின் பங்களிப்பு மிக முக்கியமான ஒன்றாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் பார்க்கும்போது இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகளை கூட கட்டுப்படுத்துவதோடு மிக சாதுரியமாக பல்வேறு வகையான பணிகளை திறன்பட செய்து முடிப்பதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே சரியாக பயன்படுத்தி கொண்டால் பெரிய அளவிலான நெருக்கடிகள் முற்றிலுமாக விலகும். அதோடு மட்டுமல்லாது எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அஷ்டமத்தில் இருப்பதால் ஒரு முறைக்கு இருமுறை திட்டமிட்டு நன்கு செயல்படுத்த வேண்டும். சில நேரங்களில் விட்டு கொடுத்து செல்ல முடியாத ஒரு சூழல் ஏற்படலாம். இதுபோன்ற தருணங்களில் சற்று கூடுதல் விழிப்புணர்வுடன் செயல்பட்டால் உறுதியாக பல சிரமங்களை நிச்சயமாக சிம்மராசிக்காரர்கள் விளக்குவதற்கான நல்ல யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வரும். உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளில் நியாயமாக கிடைக்க வேண்டிய சலுகைகள் கிடைப்பதில் சற்று தாமதம் ஏற்படலாம். ஆனால் தானாக நடக்கப் போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் பணி சார்ந்த சூழல் சிரமத்தையும் தேவையற்ற பிரச்சனைகளையும் ஏற்படுத்திய நிலையில் அவை அனைத்திலும் நல்ல மாறுதலை நிறைவாக சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு என்பதை திட்டவட்டமாக சிம்மராசிக்காரர்களுக்கு சூரியன் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். எனவே பெரிய அளவிலான காரிய தடைகள் இந்த தருணத்தில் விலகி எதிர்பார்க்கக்கூடிய அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. மட்டுமல்லாது எந்த ஒரு பணியை கையில் எடுத்தாலும் அதில் தடை தாமதம் என்று சூழ்ந்த நிலையில் அவற்றை விலக்கி நல்ல முன்னேற்றத்தை இந்த தருணத்தில் சிறப்பாக சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. பொதுவாக ராசியின் அதிபதி அஷ்டமத்திற்குள் நுழைவது அவ்வளவு சாதகமான அமைப்பு இல்லை என்றாலும் கூட அவர் சனியின் ஆட்சி வீட்டில் இருப்பதை காட்டிலும் இந்த இடத்திற்கு மாறுவது மிக சிறப்பான மாற்றத்தை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே அஷ்டமத்தில் மறைந்தாலும் கூட மிகப்பெரிய அளவிலான நெருக்கடி, சிக்கல் என்று இருந்த பல விஷயங்களை இந்த தருணத்தில் எளிதில் விலக்கி நன்மை நிறைந்தவையாக உறுதியாக மாற்றிக் கொடுக்க போகிறார். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகள்ல ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட உயர் பொறுப்புகள் உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது. தலைமை பொறுப்பை ஏற்று செயல்படக்கூடிய வகையில் பல்வேறு வகையான காரியங்கள் தடையில்லாமல் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக கிடைக்கிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறார் ராசியின் அதிபதியான சூரியன் சிம்ம ராசிக்காரர்களுக்கு. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பெருவாரியான கிரகநிலைகளும் இந்த வேளையில் சாதகமாக வலம் வருவதால் நுணுக்கமாக பல பிரச்சனைகளை சாதுரியமாக கையாண்டு அதில் இருக்கக்கூடிய சிரமங்களை விலக்கி நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதற்கான நல்ல சந்தர்ப்பமும் உறுதியாக உண்டு. எனவே சரியாக திட்டமிட்டு இந்த வேலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பெரிய அளவிலான காரிய தடை விலகுவதோடு உத்தியோகம், தொழில்துறை, வியாபாரத்துறை என அனைத்திலும் நல்ல மாற்றம் நிச்சயமாக உங்களை தேடி வரும். மிக பெரிய அளவிலான முதலீடை நிச்சயமாக தவிர்த்திட வேண்டும். அதே போன்று விளையாட்டுத் துறையில் சாதனை புரியக்கூடிய வகையில் உங்களுடைய செயல்பாடுகள் மிகவும் திருப்திகரமாக அமைவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறதுங்க. புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் தொடர்ந்து தடை தாமதத்தை சந்தித்து வந்த சூழலில் அவை விலகி வெற்றிகரமாக அமைவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக உங்களை தேடி வருகிறது. எனவே இந்த வேலையை சரியாக பயன்படுத்தி கொண்டால் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் ஏற்பட்டு வந்த மந்தமான சூழ்நிலைகள் முற்றிலுமாக மறைந்து நன்மை நிறைந்தவையாக அமைவதற்கான சூழல் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான யோகம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பதை ராசியின் அதிபதியான சூரியன் உறுதிப்படுத்துகிறார். எனவே தானாக பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகள் உறுதியாக உங்களை தேடி வரும். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக சிம்மராசிக்காரர்கள் தினமும் காலை வேளையில் எழுந்து சூரிய நமஸ்காரம் செய்யுங்கள். சூரியனை வழிபாடு செய்வதால் உடலுக்கு புத்துணர்ச்சியும் ஆற்றலும் கிடைக்கும். மிகப்பெரிய அளவில் சவால் நிறைந்த பணிகளை கூட துடிப்புடனும் சிறப்பாகவும் செய்து முடிப்பதால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு எளிதில் பல காரியங்கள் தடையின்றி கைகூடும். நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றத்திற்கான நல்ல சந்தர்ப்பமும் உறுதியாக உங்களை தேடி வரும். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.